சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய். கல்லடிகள் தாங்கியே கள்ளிச்செடி போலவே அழுகிறேன் சோகங்களாய்.
சாப்பிட்டுருவீங்க. நான் சாப்பிட மாட்டேன் ரவி, டிஃபன் பாக்ஸ் தாங்க. வந்து சாப்பிடுவோமா, கேண்டீன்ல போய் சாப்பிடுவோமா?
தெருவுல இருந்து சாப்பிடுவோமா? வச்சிட்டு இருக்கா உன் மனசுல? ஆ?
இல்லட்டா நான் செத்துருவேன் thrisha.
ஆ?
அம்மா.
அத்தா, நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்.
அதை நான் சாப்பிடுறேன், இதை நீ ஃபர்ஸ்ட் சாப்பிடு. ஆக்காக்கு.
இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே, இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமா?
அத்தா, நான் சாப்பிட்றேன்.
பரவாயில்ல thrisha, சாப்பிடு.
இருக்கட்டும் அத்தா, யாரும் வந்தா தப்பா நினைக்க போறாங்க, நான் சாப்பிட்றேன்.
சரி ஓகே, நீ சாப்பிடு. நீ சாப்பிடுறது வரைக்கும் நான் இதுல தான் நிற்பேன், ஓகேவா?
ஆ சரி அத்தா.
thrisha, கொஞ்சம் கூட சாப்பாடு மீதி வைக்க கூடாது, எல்லாத்தையும் சாப்பிடணும், ஓகேவா?
ஆ சரி அத்தா.
thrisha, எதையும் நினைச்சு கவலைப்படாம நீங்க சாப்பிடுங்க.
ம்.
கிளாஸ் ரூம்ல இவனா இருக்கான். இவனை பார்த்தாலே இரிட்டேட்டிங்கா வருது. thrisha இப்படி எல்லாம் மாறுவான்னு நான் நினைச்சே பார்க்கல.
பிறந்த வலிவலோ இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே. ஆ.
இவன் இங்கதான் நிக்கானா? ஏய், எங்க வீட்டு பொண்ணை நீ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற, இதோட ஸ்டாப் பண்ணிரு, நல்லா இருக்காது கேட்டுக்க. இல்லன்னா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவேன்? நான் உன்னை இந்த காலேஜை விட்டே விரட்டி அடிச்சிருவேன். Be careful. ஒரு ஸ்டூடெண்டா உன்னை நான் பாக்குறேன், ஒரு எனிமியை பார்க்க வச்சிடாத. இனிமேல் எங்க வீட்டு பொண்ணு உன் மூலமா அழுதான்னு வச்சுக்கியான், இந்த காலேஜை விட்டே நீ அடுத்த செகண்டே வெளில போயிடணும்.
அண்ணே, என்ன இதுல அன்னைக்கு thamanna ஏசிட்டு போனா, இன்னைக்கு சார் ஏசுறாவ, என்னதான் நடக்குது?
அவனெல்லாம் இன்னத்துக்கு நீ சார்னு சொல்லா.
அண்ணே, நீ வாயை மூடு, தேவையில்லாம பேசாத. எவ்வளவுதான் இருந்தாலும் அவங்க பாடம் நமக்கு எடுக்கிறவங்க.
அவங்கள வந்து சாருன்னு சொல்ல தப்பு இல்ல, நீ முதல்ல திருந்து, சரியா?
நீ இன்னும் தேவையில்லாம பேசாத பூஜா.
நான் முதல்ல தேவையில்லாம பேசல, நீ முதல்ல தேவையில்லாம நடக்காம இரு, சரியா?
ஹே suriya, நீ கவலைப்படாதடா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல.
இல்ல, நான் thrisha ல ரொம்ப love பண்ணேன். அவ இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை.
ஹே suriya, why crying டா?
உனக்கு என் கஷ்டம் புரியாது, நீ போ.
இதுல என்னடா கஷ்டம்? thrisha இல்லனா எமிலி, அவ்வளவுதான், that's all.
இப்போ ஏதோ சொன்னால எமிலி, என்னது?
கண்டுபிடிடா.
எமிலி என்னன்னு சொல்லிட்டு போ, நில்லு.
ஹேய்
ரவி, நாளைக்கு ஸ்கூலுக்கு வரச்சுல அழக்கூடாது, சரியா? ஸ்கூல்ல எல்லாத்தையும் பேசினா ரொம்ப ஜாலியா இருக்கும்.
நான் நாளைக்கு அழ மாட்டேன்.
அழாம இருந்தாதான் நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
மர்சா, உங்க அப்பா வரவ.
டீச்சர் அம்மா, மர்சா நல்லா படிக்காளா?
ஆமா சார், மர்சா நல்லா படிக்கிறா.
ரவி, இதுதான் எங்க அப்பா. அப்பா.
மர்சா யார் வண்டியில வா.
Bye Ravi, bye miss.
Bye Marsha. ஆ ஓகேடா, ஓகே, பார்த்து போங்க. மர்சா, உன் பேக் எடுக்கலையா? அப்பா வந்து அவசரத்தில் பேக் எல்லாம் மறந்தாச்சு. பேக் இருந்தா மர்சா.
Thank you miss.
அம்மா. ரவி பிள்ளை ஸ்கூல்ல நல்லா படிச்சியா மக்களே? ஆமாம்மா, நான் நல்லா படித்தேன். டீச்சர் அம்மா, ஸ்கூல்ல பையன் ஒழுங்கா இருந்தானா? வாசல்ல தான் மேம் இருக்கான். இனி போக போக பழகிறேன். பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸாக ஃப்ரெண்ட்ஸாக அவனுக்கு பழகிறேன் மேம். நல்லா அழுதானா? கொஞ்ச நேரம் அழுதான், அப்புறம் பிள்ளைங்கள்ட்ட பேசி பழக பழக அவன் அழுவே நிறுத்திட்டான் மேடம். ரவி நல்லா படிக்கணும்னா மக்களே. ம் சரிம்மா. Miss bye miss. ஆ பாய்டா பாய்டா, நாளைக்கு அழாதீங்க. Okay miss. அம்மா, எனக்கு ஸ்கூலில் ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சுமா இன்னைக்கு. நீ அழாம ஸ்கூலுக்கு போனேன்னா உனக்கு என்ன நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாவ. மர்சா என் கூட இருந்து தான் சாப்பிட்டா. நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணுமா? ஆமாம்மா, ஸ்கூலுக்கு போகணும்.
அத்தா, இன்னைக்கு ஃப்ரைடே இல்ல, அம்மா வீட்டுக்கு போகணும்ல?
ஐயா ஆமா, வரச்சுல அம்மாட்ட சொல்லிட்டு வந்திருக்கலாமோ. சரி, இப்பவும் பிரச்சனை இல்லை, வீட்டுல போய் அம்மாட்ட சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு கிளம்புவோம், சரியா?
ம் சரி அத்தா, அம்மா வீட்டுக்கு போகிறதுனால ஒரு எக்ஸைட்டிங்காக ஒரு happy யாக இருக்கும் அத்தான், ஜாலியாக இருக்கு.
<laughs>
உங்களுக்கு ஜாலியாக இருக்கா?
நீ happy யா இருந்தாலே நானும் happy தான்.
எம்மா சுபா, நம்ம thrisha வுக்கும் குருவுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்போம் மாமா. என்ன மாமி சொல்றியே? படிப்பு முடியட்டு thrisha வுக்கு, அதுக்கப்புறம் பொறுமையாக பார்க்கலாம். நம்ம வீட்டு புள்ள தானே, வேற எங்கே போக போகும் சொல்லுங்க. இல்லைம்மா, காலம் கெட்டு கிடக்கலாமா, அதுதான் சொன்னேன். நீங்கள் சொல்லுது சரிதான் அத்தை, கொஞ்ச நாள் போகட்டும். இல்லம்மா, நான் சாவதுக்குள்ளாடி பேர பத்திய கையில் எடுத்துடலாம்னு நினைச்சோமா, அதுதான். என்னத்த பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறியே, சும்மா இருங்க, ஒன்றும் ஆகாது.
பாட்டி
எம்மா வந்துட்டேலம்மா. குரு ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, ரெண்டு பேரும் சாப்பாடு எடுத்து வைக்கேன்.
அம்மா, நான் அத்தை வீட்டுக்கு போறேம்மா, thrisha ல கூட்டிட்டு.
எப்ப என்னப்பா திடீர்னு?
இல்லம்மா, thrisha இங்க வந்து ஒரு கொஞ்ச நாள் ஆயிடுச்சுல, அவளுக்கு அம்மா பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல. அதான் இன்னைக்கு போயிட்டு திங்கக்கிழமை காலேஜ் போயிட்டு அப்படியே இங்க வரோம்மா.
எப்ப வெள்ளிக்கிழமை மாட்டா போறிய?
ஆமா பாட்டி, அதனால என்ன?
எப்ப ஒரு வயசுக்கு வந்த பிள்ளைய வெள்ளிக்கிழமை மாட்ட கூட்டிட்டு போறது நல்லதா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பாட்டி.
அத்தை, அவன் சொல்றது கரெக்டு தான். அங்கேயும் பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல பிள்ளைய, சொல்லுங்க. இருட்டதுக்கு முன்னாடி போகட்டு. சரி அப்பா, அப்ப இருட்டதுக்கு முன்னாடி சீக்கிரம் கிளம்புங்க ரெண்டு பேரும். thrisha நீ கிளம்பு மக்களே, போ.
ம் சரி அத்தை.
இந்த thrisha எப்படி மாறுவான்னு நினைக்கவே இல்லை. இந்த பிள்ளையிலே இப்படிதான். சே, வர வர எனக்கு காலேஜுக்கு போறதுக்கே மனம் இல்லை. நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் அவளோட பெரிய லெவல்ல நம்ம வாழ்ந்து காட்டணும். அப்பதான் அந்த suriya என்னன்னு அவளுக்கு தெரியும். இப்படியெல்லாம் சொல்லன்னு ஆசைதான், அவளை மறக்க முடியலையே thrisha.
அத்தை நல்லா இருக்கா இந்த Dress?
மருமகளுக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் மகாலட்சுமி மாதிரி தான் இருக்கும்.
தலை தொடும் மழை, செவி தொடும் இசை, இதழ் தொடும் சுவை இனிப்பாயே.
குரு கனவு தானே காணா தெரியும், உடனே கனவுக்கு போயிடுவான். எம்மா நீ சொல்லது எதுவும் அவன் காதுல உழலம்மா. ஏ குரு, ஐயா குரு, குரு
அம்மா.
என்ன இப்ப இந்த அம்மான்னு சொல்லக்கு தெரியுமோ? பாட்டி குரு குருன்னு கத்திக்கிட்டே இருக்கவ செவடங்காதுல சங்குதுன மாதிரி இருக்கா.
ஆ பாட்டி சொல்லுங்க.
எப்ப பார்த்து கூட்டிட்டு போப்பா பிள்ளைய.
ஆ சரி பாட்டி, நாங்க கிளம்புறோம்.
பாட்டி அத்தை நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா பார்த்து போ. மக்களே வீட்டுக்கு போகணுன்னா ஃபோன் பண்ணிருந்தா மறக்காம.
ஆ சரி அத்தை.
எம்மா பிள்ளைகள ரெண்டுத்துக்கும் ஜோடி பொருத்தம் என்ன அழகா இருக்கு. ஃபோன் பண்ணி வசதிட்டா பிள்ளைகளுக்கு சுத்தி போட சொல்லும்மா.